Come on, make it fast.
Everything is well set? Yes sir. Good. Okay okay. Monitor ready வச்சுக்கோ. Alert alert. ஹெட்ஃபோனை மாட்டு. Come on, on பண்ணு,
Yes sir.
Hello,
உங்க வாய்ஸுக்கு முன்னால உங்க ஹார்ட் பீட் எனக்கு கேட்குது. அமைச்சரா இருந்தாலும் அப்பா இல்லையா?
டேய், யாரா நீ?
ஒரு அப்பாவோட கோபம் எனக்கு புரியுது. உங்க பொண்ணு என்கிட்ட தான் இருக்கிறா. அதை என்ன வச்சுக்கொண்டு கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
டேய், என் பொண்ணு உன்கிட்ட தான் இருக்கான்னு எப்படி நம்புறது?
வெயிட்,
அப்பா, இவன் மிரட்டுறான்னு பயப்படாதீங்க. இவன் கேக்குற எந்த கோரிக்கையும் நிறைவேற்றாதீங்க. என் உயிரை பத்தி கவலைப்படாதீங்க.
உங்க பொண்ணு தைரியசாலி தான், நாங்க ஆபத்தானவங்க. 5 நிமிஷம் சந்திப்பா இருந்தாலும் அப்பாயின்மெண்ட் கொடுத்து சந்திக்கிற அமைச்சர் நீங்க. நேரத்தோட வேல்யூ உங்களுக்கு தெரியும். அதை விட வேல்யூ ஆனது உங்க பொண்ணோட உயிர். எங்களை பிடிக்க நினைச்ச நேரத்தை வீணாக்காம எங்க கோரிக்கையை நிறைவேற்றுங்க.
என்னமோ கோரிக்கை அது இதுன்றான். என்ன கோரிக்கை?
புதுச்சேரி ஜெயில விசாரணை கைதியா இருக்கிற எங்கள் நண்பன் முகுந்தனை நீங்கள் விடுதலை பண்ணி எங்கள் கிட்ட ஒப்படைக்கணும். எங்க எப்ப எப்படிங்கிறத நாங்க அடுத்த முறை பேசும்போது சொல்றோம்.
ஹலோ ஹலோ ஹலோ, கட் பண்ணிட்டான்.
ஆன் பண்ணு.
ஒரு அப்பாவோட கோபம் எனக்கு புரியுது. உங்க பொண்ணு எங்கிட்ட தான் இருக்கிறா. அதை என்ன வச்சுக்கொண்டு கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
இவன் மிரட்டுறான்னு பயப்படாதீங்க.
உங்க பொண்ணு தைரியசாலி தான், நாங்க ஆபத்தானவங்க. 5 நிமிஷம் சந்திப்பா இருந்தாலும் அப்பாயின்மெண்ட் கொடுத்து சந்திக்கிற அமைச்சர் நீங்க.
இலங்கை தமிழ்ல பேசுறான். இவன் உண்மையான ஸ்ரீலங்கனா இல்ல நம்மளை டைவர்ட் பண்றானா தெரியல. ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு உடனே இந்த டேப் அனுப்பி டாப் பீப்பிள் கிட்ட வெரிஃபை பண்ண சொல்லுங்க. நம்பர் ஏதாவது ரிஜிஸ்டர் ஆயிருக்கு?
One second sir. Australia சிம்லேருந்து பேசியிருக்கான் சார்.
ஓ, எந்த நெட்வொர்க்கு? அது மூலமா அந்த டவரை லொக்கேட் பண்ண முடியுமா?
It's possible sir. But ஆனால் அவன் இந்தியாவிலேருந்து பேசுனதுனால சிக்னல் ஆஸ்திரேலியா சேட்டலைட்டுக்கு போயிட்டு அப்புறம் இந்தியாவுக்கு வருது சார். ஸோ இந்த காலை ட்ரேஸ் பண்ணுறது கொஞ்சம் சிரமம். Maybe next call we should be able to make it sir.
Anyway, good.
Sir, இவன் நம்மளை டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணுறான்னு நினைக்கிறேன். நம்ம வேணா இன்டர்போல் ட்ரை பண்ணலாமா?
ரமணா, நீ எந்த விஷயத்தை சஸ்பெக்ட் பண்ண உடனே வெரிஃபை பண்ணு. வேற ஏதாவது டிபார்ட்மெண்ட் ஹெல்ப் பண்ணா you can go ahead. Go.
Okay sir.
Ramana ரிமாண்ட்ல இருக்க முகுந்தனோட எஃப்ஐஆர் கம்ப்ளீட் டீடைல் எனக்கு வேணும்.
sir, Okay sir.
கோ.
நோ கொஸ்டின். சொன்னா கேளுங்க. முதல்ல இந்த மாதிரி டார்ச்சர் பண்றதை ஸ்டாப் பண்ணுங்க. No question.
இல்ல சார், யாராவது சொல்லுங்க
ப்ளீஸ் வழிய விடுங்க. சொன்னா கேளுங்க, வழிய விடுங்க.
நகருங்க, நகருங்க, நகருங்கய்யா. என் இனிய பத்திரிகை நண்பர்கள், நம்பிகளே, உங்க கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்றேன். எங்க அமைச்சர் கிட்ட சம்யுக்தாவை கடத்திட்டு போன தீவிரவாதி போன்ல பேசிட்டான். அவன் என்ன கேட்டான் தெரியுமா? ஜெயில இருக்கிற முகுந்தங்கிற தீவிரவாதிய ரிலீஸ் பண்ண சொல்றான். போதுமா?
அவனை விடுதலை செய்ய போறீங்களா சார்?
என்ன கேள்விமா கேக்குற நீ? அவனை விடுதலை பண்ணலன்னா எங்க அமைச்சரோட பொண்ண யார் காப்பாத்துறது? இது மட்டும் நடக்கலைன்னு வச்சுக்கோ, என் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தீ குளிப்பேன், தீ குளிப்பேன், தீ குளிப்பேன்.
எப்ப பார்த்தாலும் 1330 திருக்குறள் மாதிரி அதையே திருப்பி திருப்பி சொல்றீங்களா? எப்பதான் தீ குளிக்க போறீங்க?
யாரு இங்க வா.
நான் தான் சார்.
நீ சின்னத்திர கண்ணத்துல வண்டி ஓட்டணும் எப்படி இங்க வந்த?
என்ன தெரியல, சின்னதா கையாடல் பண்ணிட்டேன். ஆசிரியர் தெரிஞ்சு அனுப்பிட்டாரு. இப்போ நீதி தராசுல எடை போட்டுட்டு இருக்கிறேன். சாரி ரிப்போர்ட்டரா சென்டேன் சார். இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல உங்களை மாதிரி பெரிய ஆளை பேட்டி எடுத்து பெருசா ஒரு தட்டு தட்டி தான் நினைச்சேன் சார்.
மண்டை கோயில் மணியா வர்றவங்க தள்ளிட்டு போறதுக்கு?
சார் ஒரு நிமிஷம் சார். சார், இந்த பிரச்சனைக்காக நீங்க எப்ப தீ குளிக்க போறீங்க?
ஆமா, உங்க அப்பா உனக்கு மாப்பிள்ளை பார்த்தாரா, கிடைக்கலையா? லவ் பண்ணுமா உங்க அப்பாவுக்கு செலவு என்ன ஐயா?
ரிப்போர்ட்டர் கூட்டத்துல யாரோ ஒருத்தன் மனித வெடிகுண்டா வந்திருக்கான்னு மேலிடத்துல தகவல் வந்திருக்கு.
ஐயோ, இங்க இருக்கிற கார்ல எதையா குண்டு தொலைக்காத காரு.
அதோ அந்த கார் சார்.
அங்கயா? அங்க போய் குந்திக்கிறேன்.
இப்ப நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
Crime, law and order, traffic police, மூணு டிபார்ட்மெண்ட்டும் தீவிரமா தேடிட்டு இருக்காங்க.
சமீதா உயிரோட இருக்காங்களா sir?
Mind your words. I know the power of media. You know the power of police.
எப்ப பார்த்தாலும் சார் டென்ஷன் ஆற மாதிரியே கேள்வி கேக்குறீங்க. முக்கியமான கேள்வி சார். எந்த நேரம் பார்த்தாலும் சம்யுக்தா சம்யுக்தானே தேடிட்டு இருக்கீங்களே, நாளைக்கு நமிதா ஒரு நகை கடை திறக்க வராங்க, அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்க போறீங்க சார்? சார் சிஎம் வந்துட்டாரா? ஏன்டா என்கிட்ட எதையுமே சொல்ல மாட்டீங்க?
மத்திய அமைச்சர் மகள் சம்யுக்தாவை கடத்திய கடத்தல்காரர்கள் முகுந்தன் என்ற விசாரணை கைதியை விடுதலை செய்ய வேண்டும் என்று நிபந்தனை விதித்திருக்கிறார்கள். முகுந்தனுக்கும் கடத்தல் கும்பலுக்கும் என்ன தொடர்பு என்று போலீசார் தீவிரமாக விசாரித்து வருவதாக டிஜிபி தெரிவித்தார். கடத்தப்பட்ட சம்யுக்தா உயிரோடு மீட்கப்பட வேண்டும் என்பதே நமது விருப்பம். ரைட் நியூஸ்க்காக சத்யா.
பாவண்டி, கடத்தல் போனவா அத்தனை பேரையும் நடு ரோட்ல நிக்க வச்சு ஷூட் பண்ணி கொல்லணும்டி.
கடத்தப்பட்ட மத்திய அமைச்சரின் மகளை மீட்பதற்காக போலீசார் தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இப்பிரச்சனையில் புதுச்சேரி காவல்துறைக்கு எல்லா விதமான ஒத்துழைப்பையும் அளிப்பதாக தமிழக காவல்துறை ஆணையர் தெரிவித்துள்ளார். கடலுக்குள் மீன்பிடிக்க சென்ற படகிலிருந்து
தமிழ்நாட்டு போலீஸ் வந்தாலும் சரி, ராணுவம் வந்தாலும் சரி, முதல்ல அந்த பொண்ணை காப்பாத்தணும்.
பெரிய இடத்து பொண்ணுன்ற பந்தாவே இல்லாத பொண்ணுயா போன வருஷம் தீபாவளிக்கு கூட நமக்கெல்லாம் துணிமணி எடுத்து கொடுத்ததுல அந்த மவராசிய கடத்திட்டு போனவன் கையில
என் கூட டான்ஸ் பண்ணிருக்கா அந்த பொண்ணு. ஆனா வெறும் 5 ரூபாய் கேட்டு வாங்கிட்டு போறாளே.
அவ அவ்வளவுதான் வாங்குவா குரு.
ஏன் 5 ரூபாயோட நிறுத்திக்கிட்டா?
பிச்சைக்காரி பின்ன எவ்வளவு வாங்குவா?
என்னடா சொல்ற நீ?
குரு, அந்த பொண்ணு ஜிப்மர் ஹாஸ்பிட்டல் வாசல்ல பிச்சை எடுத்துட்டு இருந்தா. உங்களுக்காக பேசி கூட்டு வந்தேன். <laughs> பிச்சைக்காரி.
சரி விட்றா விட்றா. டேய், பிச்சைக்காரியா இருந்தாலும் பிரெஞ்சுக்காரிடா. அவ மூலமா பிரெஞ்சு கலாச்சாரத்தை எல்லாம் நான் கத்துக்கிட்டு ஏதாவது ஒரு ரிச் பிரெஞ்சு பிகரை கரெக்ட் பண்ணி கிரீன் கார்டு வாங்கி அவளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்க போய் செட்டில் ஆயிருவோம்ல நாங்க. உன்னே மாதிரி ஓசி பீர் குடிப்பேன்னு நினைச்சியா? போடா போடா, வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வை போடா. என்ன டான்ஸ், என்ன கிஸ். என்னது இது, ரொம்ப அரிக்குதே. ஐயோ, கிஸ் கொடுத்த இடமெல்லாம் ரொம்ப அரிக்குதேடா. அடாடாடாடாடா. அது சரி, என்னதான் பிரெஞ்சுக்காரியா இருந்தாலும் பிச்சைக்காரியாச்சேடா. நமக்கும் பிச்சைக்காரிக்கும் தான் ஏகப்பட்ட தொடர்பு உண்டேடா.
வர வர எல்லா சரக்கும் டூப்ளிகேட் ஆயிடுச்சு குரு.
எதை வச்சு சொல்ற?
குடிச்ச உடனே காலி ஆயிடுது.
ஓசி பீர்ல டூப்ளிகேட் ஒரிஜினல் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டே நீ.
வண்டி எவ்வளவு கிலோமீட்டர் கொடுக்குது குரு?
அது வண்டி ஓனருக்கு தான் தெரியும்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, பீச் ஓரமா நின்னுச்சுடா, எடுத்துட்டு வந்தேன். ஒரு மாசமாச்சு, ஒரு வேலும் கேட்டு வர மாட்டேங்கிறான். என்னடா
இந்த சாரை பார்க்கும் போதெல்லாம் இடி விழுந்து செத்து போன பழனிசாமி ஞாபகம் வருது குரு.
அந்த வாட்ச்மேன் பயல ஏன்டா இப்ப ஞாபகப்படுத்துற? வா உள்ள.
சிங்கப்பூர்கார் எப்படி உங்களை நம்பி இவ்வளவு பெரிய வீட்டை ஒப்படைச்சாரு?
அது ஒண்ணும் இல்லடா, ஓனர் ஒரு பக்தி கொட்டை, பக்தி பழம்டா.
ஆ ஆ ஆ ஆ
அவருக்கு பழனி பஞ்சாமிர்தம், திருப்பதி லட்டு, திருநள்ளாறு பிரசாதம், இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி கொடுத்தேன்டா.
ஆ
அவ்வளவுதான், அப்படியே பிளாட் ஆயிட்டாரு. கீயை எங்கையில கொடுத்துட்டு அவரு சிங்கப்பூருக்கு எஸ்கேப் ஆயிட்டாரு. நான் தான் இப்ப ஃபுல் இன்சார்ஜ்.
என்னமோ தெரியல குரு, டெய்லியும் தான் இங்க வரும். ஒரே மயான அமைதியா இருக்கு, ஒரு சவுண்ட வர மாட்டேங்குது, பயமா இருக்குது.
உனக்கு சவுண்ட் வரணும் அவ்வளவுதானே?
ஆமா,
இந்த பூந்தொட்டிக்கு கீழ இருந்து வீட்டுக்கு எடுப்பேன், ஆட்டோமேட்டிக்கா சவுண்ட் வரும்.
எப்படி பூந்தொட்டில இருந்து சாவியத்தா சவுண்ட் வருங்குரு?
இப்ப பாருடா, அதனாலதானே நான் குரு. பாத்தியா, சவுண்ட் வரணுமா?
சவுண்ட் வரலையே. அம்மா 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 அம்மா.
சவுண்ட் வந்துருச்சு வந்துருச்சு.
குரு, இது எந்த இடம் குரு?
வந்துட்டோம்டா நம்ம வசந்த மாளிகைக்கு.
குரு, இந்த வீட்டுல எல்லாத்தையும் கழட்டி விற்கிறீங்க, இந்த டிவியை மட்டும் விட்டு வச்சிருக்கீங்க.
Good question. இதுல எஃப்டிவின்னு ஒண்ணு வரலன்னா எப்போ இதை வித்துருப்பேன்டா.
Thank you. இங்கதான் குரு நீங்க நிக்கிறீங்க.
நான் நின்னுக்கிட்டு தான்டா இருக்கேன், நீ தான் ரொம்ப ஆடுற. வா.
மாநாட மயிலாடையில கலந்துக்கிட்டுமா? வீடே வெறிச்சோடி இருக்குல்ல.
எல்லாம் நம்ம விளையாட்டுகளின் அடையாளம் தானடா இதெல்லாம்.
அந்த சீலிங் ஃபேன்ல 3 ரெக்கை சுத்திட்டு இருந்துச்சு.
எதுக்கு தேவையில்லாம சுத்திக்கிட்டு இருக்குன்னா அதை கொண்டு போய் சாராய கடையில வச்சுட்டு இப்போ அதை அங்க ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்குடா. எதையாவது நீ போட்டியா?
இப்பதானே ஒரு பீர் போட்டேன் குரு.
டேய், என்னடா அந்த ரூமுக்குள்ள இருந்து பொம்பளைங்க வாய்ஸ் எல்லாம் வருது?
நான் அப்பவே சொன்னேன்ல குரு, இது செத்து போன வாட்ச்மேன் பழனிசாமியோட ஆவிதான் இதெல்லாம் பண்ணுது.
என்ன பழனிசாமி எதுக்குடா மயில்சாமி மாதிரி லேடிஸ் வாய்ஸ்ல மிமிக்ரி எல்லாம் பண்றான்?
பாப்பா இல்ல குரு,
வேண்டாம், அமெரிக்காவில் ஆவியோடைய குர்த்தனம் பண்றாங்களாம். நாம கொஞ்சம் பார்த்துட்டாவது வரலாம்டா.
அப்படின்னா எனக்கு பயம் போற மாதிரி ஒரு பாட்டு பாடுங்கள.
பயம் போற மாதிரி பாட்டா? Daddy mummy, daddy mummy, daddy mummy வீட்டில் இல்ல, சித்தப்பா சித்தி வீட்டில் இல்ல, பெரியம்மா பெரியப்பா வீட்டில் இல்ல.
எல்லாரும் எங்க போயிட்டாங்க குரு?
பாட்டி சாவுக்கு போயிருக்கிறாங்க.
ஒருத்தர் கூட வீட்டுல இல்லையா?
இல்லப்பா.
அப்ப அந்த பாட்டு வேணாம் குரு, என்ன அப்படியே கூட்டு போயிடுங்களேன். கூட்டு போய் அப்படிதான் அப்படிதான்.
அவனை கூட்டு. என்னடா இது, இந்த ரூமுக்குள்ள இருந்து தானே சவுண்ட் வந்துச்சு?
ஆமா,
ஆனா இப்ப இங்க யாரையுமே காணமே, வேக்கண்டா இருக்குது. அம்மா, ஐயோ அம்மா, ஆ ஆ ஆ ஆ அரை கோடி.
நீங்க பயந்து போயிட்டு சும்மா பாடுற மாதிரி அட்ஜஸ்ட் பண்றீங்க.
கண்டுபிடிச்சிட்டியா? இரு.
ஏன் குரு உடுக்க அடிக்கிறீங்க?
உடுக்கா? ஏண்டா இத பார்த்தா உடுக்க மாதிரியாடா தெரியுது உனக்கு? ஆமா, செத்து போனது வாட்ச்மேனா இல்ல நாட்டாமையாடா? சொம்பு உருளுதடா. இந்த சைடு வேற ஹெவியா வாங்கியிருக்குது. ஃபர்தரா உள்ள போலாமா வேணாமாடா? அம்மா, ஐயோ, அம்மா, பயப்படவே கூடாதுடா.
நானு
ஆம்பளையா இருந்தீன்னா என்ன வெளியே கூட்டு போயிரு.
என்னோட டார்கெட் உன்னை கொல்றது இல்லை, என்னுடைய நண்பனை வெளியில கொண்டு வர்றது தான். இன்னொரு தடவை தப்பிக்க முயற்சி பண்ண காலில் போட்ட இன்ஜெக்ஷனை கழுத்துல போட்டுருவேன். அப்புறம் உன்னோட உடம்பு மொத்தமா செயலிழந்து போயிடும். சரியா?
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.